ஜஹல் வரும். இன்ன பைன யதை ஸாஅ ஐயாமன் யன்சிலு ஃபீஹல் ஜஹல். கியாமத்தினால் நெருங்க நெருங்க இந்த உம்மத்துல ஜஹல் வரும். என்னாங்க? ஜஹல்னா என்ன? அறியாமை. நாங்களே அறிஞ்சு தானே வச்சிருக்கிறோம். இன்றைக்கு உலகத்தை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோமே, உலக நாடுகள் என்ன நடக்குன்னு தெரியுது, எல்லாம் தெரியுது. இது தகவல்கள் சகோதரர்களே, இது தகவல். அறிவு என்பது அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹாபாக்கள் சலபுசாலிகள் சொன்னார்கள். இது அறிவு, அதை இங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இன்று ஜஹல், அல்லாஹ் பத்தி தெரியாது, ஆனால் எல்லாம் தெரியும் என்ற அந்த நப்பாசையோடு மமதையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜஹல் இந்த உம்மத்துக்கு ஏற்படும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அறியாமை மிக பயங்கரமான ஒரு நோய். இன்றைக்கு பாருங்க, எங்கட வீட்டுல இருக்கிற பிள்ளைகளிடத்துல நீங்க கேட்டு பாருங்க, எவ்வளவு ஜஹல் இருக்குது. மார்க்கத்தை பத்தி ஜஹல். சினிமாவை பார்க்கறாங்க, பார்க்கக்கூடாது ஹராம் என்று சொன்னா அது ஹராமான்னு கேட்கிறாங்க. பாடல்களை கேட்காதீங்க, அது இசை ஹராமண்டா, இது ஹராமா, பாடலை கேட்கிற ஹராமான்னு கேட்கிறாங்க. அந்த அளவு பாவங்கள் மலிந்து போய்விட்டது, சர்வ சாதாரணமாகிவிட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க யோசிச்சு பார்க்கணும். இந்த நிலை ஏற்படுமாக இருந்தால், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசி காலத்துல இப்படி ஏற்படும் சொன்னாங்க, ஜஹில் கூடிவிடும்.